என்ன பண்ணி வச்சுக்கிறாங்கன்னா, வினைகளும் வினைப்பதிவுகள்லேருந்து நடக்கிறது தப்பு ரேட் நடக்குதுன்னு ஒன்று இங்கே இதை பிடிச்சின்னு ஒழுக்கம் சொல்லித்தரான் அவங்களுக்கு. இப்போ என்ன பண்ணுறான், நீ இப்படி இருந்தால் தான் நீ அப்படியே என்ன பண்ணலான்னா இந்த இந்த ஜென்மத்தில் என்ன பண்ணு, அப்படியே எல்லாத்தையும் விட்டு கொடுத்துரு, அடுத்த ஜென்மத்தில் சூப்பராக இருப்ப. இந்த ஜென்மத்தில் என்ன செய்யணும், நீ எல்லாத்தையும் விட்டு கொடுத்துரு, எல்லாத்தையும் தியாகம் செய்துரு, எல்லாருக்கும் எடுத்துன்னு போய் என்ன பண்ணு, வாரி வழங்கிட்டு எல்லாத்தையும் எடுத்து போய் கொடுத்துட்டு நீ அடுத்த ஜென்மத்தில் சத்தியமாக நல்லா இருக்க மாட்டேன். இந்த ஜென்மத்தில் நல்லா இருக்க தெரியாது, நீ அடுத்த ஜென்மத்தில் என்ன பண்ண போகிறது இல்லை நல்லா. இதை விட கேடு கட்ட போ போச்சுன்னா இருக்கிறத வச்சுன்னு வாழ தெரியாது, நீ அடுத்த ஜென்மத்தில் இல்லாத உனக்கு ஒரு வாழ்க்கை கிடைச்சதுன்னா என்ன பண்ண மாட்டேன். ஏன் இந்த பொருள்கள்லாம் நீ என்ன செஞ்சிட்ட, யாரு யாரோட பேச்சை கேட்டுன்னு அவமானப்படுத்திட்ட. யாரோட பேச்சை என்ன பண்ணிட்ட, நீ அவமானப்படுத்திட்ட. உன்னை கொ உன் நீ கொண்டாடுவ அப்படின்றதுக்காக உனக்கு சோறு போட்டு வச்சாங்க, உன் மனைவி பார்த்து பார்த்து செஞ்சு வச்சாங்க, அதை எடுத்து போய் உன் நண்பனுக்கு குத்துட்ட. அந்த அந்த மனைவியோட மனநிலை என்ன ஆகும் சொல்லுங்க சொல்லுங்க, எப்படி இருக்கும்? கஷ்டம் இல்லை? எப்படி செஞ்சிருப்பாங்க? பார்த்து பார்த்து செஞ்சு, இந்த மனுஷனுக்கு சளி பிடிக்குமே, அதை சாப்பிட்டா அது ஒழுகுமே, இதை சாப்பிட்டா அது ஆகிடுமே, இது சாப்பிட்டா அவருக்கு ஜீரணம் ஆகாதேன்ட்டெல்லாம் பார்த்து பதமாக செஞ்சு பொறுமையாக இருந்து அவ்வளோ அழகாக செஞ்சுக்கிறாங்க. ஒரு தயிர் சாதமாக இருக்கலாம், அது அது என்னவா இருக்கலாம்? தயிர் சாதம் பார்த்து பார்த்து செய்வாங்களா? ஆமாங்கய்யா, இருந்தாலும் உப்பு பிடிக்காது, ஆனால் என்ன பண்ணக்கூடாது, உப்பு போடக்கூடாது. ரொம்ப புளிச்சிருச்சுனாக்கா இன்னும் மதியானம் போய் சாப்பிடுவாங்க, ஒன்றும் ஆகிடும். கொஞ்சம் பாலை ஊற்றணும். சோறு வந்து முறைச்சின்னு இருந்தாக்கா தயிருக்கு நல்லா இருக்காது, கொஞ்சம் பழசாக இருக்கணும். இவ்வளோ வேலை அது உள்ளே இருக்குது, ஆனால் பார்க்கறதுக்கு த தயிர் சாதம். யார் அவமதிக்கிறது? அதனால் நீங்கள் என்ன செய்யக்கூடாதுன்னா, எந்த பொருளையும் அவமதித்தல் கூடவே கூடாது. குறிப்பாக உங்களை அவமதிக்கக்கூடாது. யாரை அவமதிக்கக்கூடாது? நீங்கள் உங்களை நீங்கள் எந்த காரணத்து கொண்டும் அவமதிக்க. நீங்கள் ஒரு விசேஷம் முதல்ல புரிஞ்சு வச்சுக்கோங்க. எப்போ நீங்கள் விசேஷன்றதுல நீங்கள் எப்பவும் இடரல் இல்லாமல் இருக்கிறீங்களோ அப்போ தான் நீங்கள் சிறப்பாக இருக்க முடியும். நீங்கள் விசேஷம் இல்லைன்னு ஆயிட்டீங்கன்னா நீங்களே உங்களை ஒத்துல மற்றவங்களாம் என்ன பண்ணுவான், அப்படியே க்ரஷ் பண்ணி அவன் இஷ்டமாக ஆக்கி விடுவான் அவங்கள. அவன் எவன் வேணா நான் நினைக்கிறான் அப்படிலாம் ஆக்கி விட்ருவான் அவங்கள. அவர்கிட்ட போனால் அவர் நாலு தட்டு தட்டு வரி ஒரு சிக்கன் பீஸ் போய் அப்படி வெளியே வருது பாருங்க, கேஎஃப்சி சிக்கன் எப்படி வரான், எவன் டிசைனரோ அவன் அந்த டிசைனில் என்ன பண்ணுறான், அப்படி தான் வந்து ஊந்துங்கிறான் மனுஷன். பிறகுற குழந்தைங்களாம் புதுசாக தாங்க பிறகுது, வளர்ந்து பேர் தான் தெரிஞ்சு எல்லாம் வேறு மாதிரி ஆகிட்டுக்குது. அதுதான் குழந்தைங்க அழகாக இருக்கும், வளர்ந்த பேர் பாருங்க ஒன்றும் அழகாக இருக்காது. ஏன் குழந்தை அழகாக இருக்குதுங்க, வளர்ந்தா ஏன் அழகாக இல்லை? டிசைன் ஆயிடுச்சு, அது மோல்டடு. இது வினையா விதியா? வினை. இது விதின்னா இன்னும் எவன் ஒருவன் தன்னை தானே சிந்திக்கிறானோ அவன் மாற்றத்தை கண்டாயமாக கூட்டின்னு வந்துடுவான். இது விதி. சிந்திக்கவே மாட்டான்றது வினை.